வணக்கம் நேயர்களே, இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, lok sabha தேர்தலில் திருநெல்வேலியோட பங்கு எப்படி இருக்குன்னு பார்க்க போகிறோம். திருநெல்வேலி அப்படின்னு சொன்னாலே எல்லா கட்சியும் எதிர்பார்க்குற ஒரே தொகுதி இதுதான். இங்கே எந்த கட்சியோட கேண்டிடேட் ஜெயிக்கிறாங்களோ அந்த கட்சி தான் தமிழ்நாட்டில் மெஜாரிட்டியாக ஜெயிக்கிறாங்க. இந்த வரிசையில் திருநெல்வேலி தான் யார் ஆட்சிக்கு வரப்போகிறாங்கன்னு முடிவு பண்ணுற தொகுதியாக அமைஞ்சிருக்கு. தென்னிந்தியாவோட ஆக்ஸ்போர்ட் அப்படின்னு திருநெல்வேலியை தான் சொல்கிறாங்க. இதுக்கு என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இங்கே எஜுகேஷ்னல் இன்ஸ்டிடியூஷன் வந்து ரொம்ப அதிகமாக இருக்குது. திருநெல்வேலி எடுத்துக்கிட்டிங்கன்னா ஆலங்குளம், திருநெல்வேலி, அம்பாசமுத்திரம், பாளையங்கோட்டை, நாங்குநேரி, ராதாபுரம் அப்படின்னு 6 தொகுதிகள் இருக்குது. இந்த தொகுதியில் பார்த்தீங்கன்னா ஆரம்பத்துலேருந்தே காங்கிரஸ் தான் ஓட் பேங்கில் லீடிங்கில் இருக்குது. மற்ற டிஸ்ட்ரிக்டில் எடுத்துக்கிட்டிங்கன்னா காங்கிரஸ் செல்வாக்கு கம்மியாக இருந்தாலும் திருநெல்வேலியில் மட்டும் ஒருபோதும் குறையாது. திருநெல்வேலியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா காங்கிரஸ் 5 தடவை ஜெயிச்சிருக்காங்க, அதிமுக 7 தடவை ஜெயிச்சிருக்காங்க, திமுகவுக்கு 2 தடவை வெற்றி வாய்ப்பு கிடைச்சிருக்கு. இப்போது அதிமுக எம்பியாக இருக்கிற KRB பிரபாகரனுக்கு lok sabha எலெக்ஷனுக்கு செலக்ட் ஆகிற குவாலிஃபிகேஷன் கிடைச்சிருக்கு. இவர் லோக்சபாவுக்கு தவறாமல் போயிடுறாரு. இவரோட அட்டண்டன்ஸ் பார்த்தீங்கன்னா 81%. லோக்சபாவில் பார்த்தீங்கன்னா 411 தடவை கொஸ்டின் கேட்கலாம் அப்படின்னு பர்மிஷன் கொடுத்தோம். இவர் வெறும் 200 தடவை தான் கொஸ்டின் கேட்டிருக்காரு. மக்களோட பிரச்சனையை பார்த்தீங்கன்னா 211 தடவை தான் அங்கே பேசியிருக்காரு, லோக்சபாவில் பேசியிருக்காரு. இது திருநெல்வேலி ஒட்டி இருக்கிற ஏரியெல்லாம் பார்த்தீங்கன்னா தண்ணி பஞ்சம் ரொம்ப அதிகமாக இருக்குது. நாங்குநேரிலையும் இதே நிலைமை தான் இப்போ இருக்குது. இந்த நிலையில் திமுக காங்கிரஸ் கூட்டணி அமைஞ்சதுன்னா அதிமுகவுக்கு பெரிய நெருக்கடி திருநெல்வேலியே அமையும். இது மூலியமா அதிமுக திருநெல்வேலியில் ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு குறைவு அப்படின்னு மக்கள் பேசிக்கிறாங்க.